வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஜி பரமேஷ். இன்னைக்கு நீங்க பார்க்க போற காணொளி.
நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கற்றது கையளவு ஜி பரமேஷ்.
இன்னைக்கு சினிமா நியூ அப்டேட்ல பத்மபூஷன் AK Ajithkumar அவர்கள் நடிப்பில் ஏப்ரல் 10ஆம் தேதி அன்று வெளியான குட் பேட் அக்லி படத்தோட வசூல் நிலவரத்தை பத்தி தான் இந்த காணொலியில நம்ம பார்க்க போறோம். இந்த குட் பேட் அக்லி படத்தோட வசூல் நிலவரத்தை பத்தி நம்மளுடைய சேனல்ல ஒரு காணொளி வருகிறது அப்படின்னு ஒரு போட்டோவை வெளியிட்டிருந்தோம். இப்போ இந்த படத்தோட வசூல் நிலவரத்தை பத்தி ஒரு நியூ அப்டேட் வெளியாயிருக்கு. இந்த படம் பார்த்தீங்கன்னா உலகம் முழுவதும் 260 கோடி இதுவரையில் வசூல் சாதனையை பண்ணியிருக்கு. அது மட்டும் இல்லை, AK Ajithkumar அவர்கள் நடித்த திரைப்படங்களிலேயே இந்த திரைப்படம் தமிழ்நாட்டில் மட்டும் 150 கோடி இந்த படம் வசூல் சாதனையை பண்ணியிருக்கு. இந்த படத்தோட வசூல் சாதனை பார்த்தீங்கன்னா 11 நாளில் 260 கோடி உலகம் முழுவதும் இந்த படம் மிகப்பெரிய வசூல் சாதனையை பண்ணியிருக்கு. அதே மாதிரி இந்த படம் பார்த்தீங்கன்னா கேரளாவில் வந்து மிகப்பெரிய அளவுக்கு வரவேற்பு பெற்றிருக்கு. ஃபஸ்ட்டு இந்த படத்தை ரிலீஸ் பண்ணும்போது கேரளாவில் 100 திரையரங்குகளில் இந்த படத்தை ரிலீஸ் பண்ணாங்க. ஆனால் இந்த படத்தோட வரவேற்பு அங்கே மிகப்பெரிய அளவுக்கு வரவேற்பு பெற்றதுனால இப்போ 100 திரையரங்குகள் கேரளாவில் அதிகப்படுத்தியிருக்காங்க. இப்போ 200 திரையரங்குகளில் குட் பேட் அக்லி திரைப்படம் கேரளாவில் ஓடிட்டு இருக்கு. அந்த லெவலுக்கு கேரளாவில் AK Ajithkumar அவர்கள் நடித்த குட் பேட் அக்லி படத்துக்கு ஒரு மிகப்பெரிய அளவுக்கு வரவேற்பு பெற்றிருக்கு. இந்த படத்தை பற்றி சில சோசியல் மீடியாவில் திரை விமர்சனம் பண்ணும்போது என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இந்த படம் பார்த்தீங்கன்னா AK Ajithkumar அவரோட ரசிகர்களுக்கு மட்டும்தான் இந்த திரைப்படம் பிடிக்கும், அதாவது ஜென்ரல் ஆடியன்ஸ்லாம் இந்த படத்தை வந்து பார்க்கவே வரமாட்டாங்க, இந்த படம்லாம் அவங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது அப்படின்னு நிறைய சில சோசியல் மீடியாவில் இந்த படத்தை பற்றி திரை விமர்சனம் பண்ணும்போது அந்த காணொலியில் சொல்லியிருந்தாங்க. இந்த படத்தை AK Ajithkumar அவரோட ரசிகர்கள் மட்டும் இந்த படத்தை பார்க்கல, ஜென்ரல் ஆடியன்ஸும் இந்த திரைப்படத்தை ரசித்து பார்க்குறாங்க அப்படின்னு நிறைய அப்டேட்கள் இப்போ வெளியாயிருக்கு. அதே மாதிரி இந்த குட் பேட் அக்லி திரைப்படம் AK Ajithkumar அவரோட ஃபேன்ஸுக்கு தான் பிடிக்கும், இந்த திரைப்படம் ஜென்ரல் ஆடியன்ஸுக்கெல்லாம் பிடிக்காது அப்படின்னு இந்த படத்தை பற்றி நெகட்டிவான திரை விமர்சனம் பண்ணவங்களுக்கு எல்லாம் இந்த திரைப்படம் எல்லா ஆடியன்ஸையும் தேட்டருக்கு வர வச்சு இந்த படத்தை பற்றி நெகட்டிவாக திரை விமர்சனம் பண்ணவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த குட் பேட் அக்லி திரைப்படம் ஒரு சரியான பதிலடியை கொடுத்துருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இந்த திரைப்படம் இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து வர்றதெல்லாம் AK அஜித்குமாரோட ஃபேன்ஸ் மட்டும் இல்லை, ஜென்ரல் ஆடியன்ஸும் இந்த படத்தை ரிப்பீட் ஆடியன்ஸ் வராங்க. அந்த லெவலுக்கு இந்த திரைப்படம் எல்லா ஆடியன்ஸுக்குமே ரொம்பவே பிடிச்சிருக்கு. இந்த மாதிரி நெகட்டிவான திரை விமர்சனம் பண்ணவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த குட் பேட் அக்லி திரைப்படம் ஒரு சரியான பதிலடியை கொடுத்து இந்த திரை விமர்சனம் பண்ணவங்களோட வாயெல்லாம் வந்து அடைச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அந்த லெவலுக்கு தான் இந்த திரைப்படம் எல்லா ஆடியன்ஸ் மத்தியில் மிகப்பெரிய அளவுக்கு AK அஜித்குமார் அவர்கள் நடித்த குட் பேட் அக்லி திரைப்படம் ரீச் ஆயிருக்கு. இந்த குட் பேட் அக்லி படத்தை பிளாசோ தியேட்டரில் நேற்றைய தினம் நான் 12:15 மணி ஷோவை இந்த படம் பார்த்தேன். பார்த்தீங்கன்னா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் திரைப்படமே ஒரு 2 வாரம் ஆனதுக்கு அப்புறம் அந்த படத்துக்கு வந்து கைத்தட்டலும் கரகோஷம் வந்து கொஞ்சம் குறைய ஆரம்பிக்கும். எந்த ஒரு பெரிய நடிகர்கள் திரைப்படமாக இருந்தாலும் சரி, தமிழக வெற்றி கழகம் கட்சியின் தலைவர் இளைய தளபதி விஜய் அவர்கள் திரைப்படமாக இருந்தாலும் சரி, ஆண்டவர் கமலஹாசன் அவர்கள் நடித்த திரைப்படமாக இருந்தாலும் சரி, ஒரு 2 வாரங்களுக்கு பிறகு இந்த திரைப்படத்துக்கு கரகோஷம் வந்து ரசிகர்கள் மத்தியில் கம்மியாகும். ஆனால் இந்த குட் பேட் அக்லி திரைப்படத்துக்கு பார்த்தீங்கன்னா AK அஜித்குமார் அவர்கள் வருகின்ற ஒவ்வொரு காட்சிகளும் இந்த படத்தில் வந்து இப்பவும் கரகோஷம் பண்ணிட்டு தான் இருக்காங்க. அது என்னன்னு தெரியல, கரகோஷமே குறையில. இந்த படம் முழுவதுமே கரகோஷம் பண்ணிட்டு தான் பார்க்குறாங்க. பிளாசோ தேட்டர்லேயும் நேற்றைய தினம் இந்த படத்துக்கு வந்து கரகோஷம் பண்ணிட்டு தான் பார்க்குறாங்க. இந்த பிளாசோ தேட்டர்லேயே இப்போ நான் பார்த்தேன் நேற்று பண்டைய கால் மணி ஷோ. ஆனால் எல்லா திரையரங்குகளுமே இந்த படம் வந்து ஒவ்வொரு காட்சிகளிலும் இப்பவும் கரகோஷம் ரெண்டாவது வாரத்தில் கரகோஷம் குறையாம இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அந்த லெவலுக்கு இந்த திரைப்படத்தை ஆதிக் ரவிச்சந்திரன் அவர்கள் AK அஜித்குமார் அவர்களை ரொம்பவே ஒரு மிகப்பெரிய அளவுக்கு இந்த படத்தில் எல்லா ஆடியன்ஸையும் ரசிக்க வைக்கிற மாதிரி அவர் இந்த படத்தை டைரக்ஷன் பண்ணியிருக்காரு. அந்த லெவலுக்கு இந்த குட் பேட் அக்லி படத்தில் AK அஜித்குமார் அவர்கள் ரொம்ப ஒரு ஸ்டைலாக நடிச்சிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அந்த மாதிரி தான் இந்த படத்தில் AK அஜித்குமார் அவரோட ஸ்டைல், அவருடைய நடிப்பு இந்த திரைப்படத்தில் இருந்தது. இப்போ இந்த குட் பேட் அக்லி திரைப்படம் பார்த்தீங்கன்னா AK அஜித்குமார் அவர்கள் நடித்த திரைப்படங்கள்லேயே இந்த திரைப்படம் தமிழ்நாட்டில் மட்டும் 150 கோடி வசூல் சாதனையே இந்த திரைப்படம் பண்ணியிருக்கு. AK அஜித்குமார் அவர்கள் நடித்த திரைப்படங்கள்லேயே இந்த திரைப்படம் தான் தமிழ்நாட்டிலேயே 150 கோடி வசூல் சாதனை பண்ண முதல் திரைப்படம் இதுதான். அதே மாதிரி இந்த படம் வந்து உலகம் முழுவதும் 260 கோடி வசூல் சாதனையே பண்ணியிருக்கு.
இப்போ கோடை விடுமுறை நாட்கள்ல இன்னமும் இந்த குட் பேட் அக்லி படத்தோட வசூல் அதிகரிக்கும் அப்படின்னு நிறைய அப்டேட்டுகள் இப்போ வெளியாயிருக்கு. நஷ்டமா இல்லை லாபமானு இதுக்கான அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு வெளியானதுக்கு அப்புறம் தான் நமக்கு தெரியும். கண்டிப்பாக இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு 10 கோடி வசூலாயிடுச்சுன்னா இந்த திரைப்படம் தயாரிப்பாளருக்கு ஒரு மிகப்பெரிய லாபத்தை தந்திருக்கு திரைப்படம் அப்படின்னு ஏற்கனவே சில அப்டேட்டுகள் வெளியாயிருக்கு. இதுக்கான அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு விரைவில் வரும். அது வரைக்கும் நம்ம எல்லாரும் பொறுத்திருந்தா பார்க்கணும். இப்போ AK Ajithkumar அவர்கள் நடித்த குட் பேட் அக்லி படத்தோட வசூல் நிலவரத்தை பத்தி நம்ம கொடுத்திருக்கிற இந்த சினிமா நியூ அப்டேட் காணொலி பத்தி நீங்க எல்லாரும் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களை என்னுடைய கமெண்ட் பாக்ஸ்ல எல்லாரும் மறக்காம பதிவு பண்ணுங்க.